இருநூத்தி எண்பது பேருடன் நடுக்கடலில் பற்றி எரிந்த பயணிகள் கப்பல். இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசியில் உள்ள தாலிஸ் தீவில் மனோடோ துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்த சுமார் இருநூத்தி எண்பது பேரை ஏற்றிச் சென்ற பயணிகள் கப்பல் தீப்பிடித்து எரிந்ததில் குறைந்தது மூன்று பேர் பலியாகியிருக்கின்றனர். மனாடோ நகரின் நீர்நிலைகளுக்கு அருகே பயணித்துக் கொண்டிருந்த கே எம் பார்சிலோனா ஐந்து என்ற கப்பல் உள்ளூர் நேரப்படி பிற்பகல் ஒரு மணி அளவில் தீப்பிடித்து எரிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தின் போது கப்பலில் இருநூத்தி எண்பது பேர் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மூவர் உயிரிழந்ததுடன் நூற்றி ஐம்பது பேர் இதுவரை பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீதமுள்ளவர்களை மீட்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தீ விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியிடப்படவில்லை. விவசாய அமைச்சரின் கருத்துக்கு எதிராக வெடித்த சர்ச்சை. அரிசி விற்பனை குறித்து விவசாய அமைச்சர் வெளியிட்ட கருத்துக்கு விவசாய அமைப்புகள் கண்டனம் வெளியிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதாவது அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்வதற்கு முயற்சிகள் எடுக்கப்படுமாயின் வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்படும் என விவசாய கால்நடை வள காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த நேற்று கருத்து தெரிவித்திருந்தார். அத்துடன் இதுவே தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை எனவும் நாமே பயிரிட்டு நாமே உண்போம் என்ற கொள்கை தங்களிடம் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய கொள்கையை நாம் கொண்டிருப்போமாயின் நாம் அரிசியை இறக்குமதி செய்வதில்லை என்பதை அறிந்து கொள்ளும் மோசடி விற்பனையாளர்கள் தங்களுக்கு ஏற்ற வகையில் விலையை அதிகரிப்பார்கள் என அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அமைச்சரின் நிவாரண கருத்துக்கு விவசாய அமைப்புகள் கண்டனம் வெளியிட்டு வருகின்றன. அதன்படி முன்னதாக அரிசி இறக்குமதிக்கு எதிரான கொள்கையை கொண்டிருந்த அரசாங்கம் தற்பொழுது அதிலிருந்து விடுபட்டு பாரியளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு சலுகை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக அந்த அமைப்புகள் குற்றம் சுமத்துகின்றன. விலையை கட்டுப்படுத்துவதற்கு அரிசி உள்ளிட்டவை இறக்குமதி செய்யப்படுமாயின் உள்நாட்டு உற்பத்திகளை குப்பைகளில் தூக்கி எறிய வேண்டி ஏற்படும். சந்தையில் அரிசி விலை அதிகரிப்பை கட்டுப்படுத்துவதற்கு அரிசியை இறக்குமதி செய்வது ஒருபோதும் தீர்வாக அமையாது. அதிக விலைக்கு அரிசி விற்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதால் மாத்திரம் நிலைமை கட்டுப்படுத்த முடியும். தற்பொழுது அரிசி இறக்குமதி செய்வதாக அரசாங்கம் அச்சுறுத்துகிறது. அதனால் நாம் நெல்லை குறைந்த விலையில் கொள்வனவு செய்கின்றோம் என பாரியளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் விவசாயிகளிடம் கூறுகின்ற நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான தீர்மானங்களால் அரசாங்கம் மேலும் பலவீனம் அடைந்து அதன் ஆயுட்காலமும் குறைவடைந்து வருகின்றது என விவசாய அமைப்புகள் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றன. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த யுவதி கைது.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். போலி கடவுச்சீட்டு உள்ளிட்ட போலி ஆவணங்களை காட்டி துபாய் வழியாக இத்தாலிக்கு செல்ல முற்பட்ட பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபரிடம் போலி கடவுச்சீட்டு, போலி போர்டிங் பாஸ் மற்றும் போலி குடிவரவு முத்திரை இருந்ததாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட பெண் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளம்பெண் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளிடம் தவறான தகவல்களை வழங்கியதற்காகவும் வெளிநாட்டு விசா வைத்திருந்ததற்காகவும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கைக்கு வந்து குவியும் சுற்றுலா பயணிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்தில் இதுவரை இலங்கைக்கு வந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொண்ணூற்றி எட்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாக பதிவாகியிருக்கின்றது. குறித்த தகவலை இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வெளியிட்டிருக்கின்றது. ஜூன் மாதத்திற்கான சமீபத்திய புள்ளி விவரங்கள் வெளியிடப்பட்டதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கைக்கு வந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பன்னிரண்டு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி ஒன்பது ஆகும். இவர்களில் இந்தியாவிலிருந்து இரண்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து அறுநூத்தி எண்பத்தி ஒரு பேரும், ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் மற்றும் ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து பதிமூவாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு பேர் என்று சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. பிள்ளையானுக்கு தொடரும் சிக்கல், அடுத்த கட்ட தீவிர நகர்வுக்கு தயாராகும் அரசாங்கம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் சிறையில் இருக்கும் போதே அறிந்திருப்பார் என்பது தெரிய வந்துள்ள நிலையில் அதன் அடிப்படையில் பிள்ளையான் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். குருநாகல் பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் முன்னரே அறிந்திருந்தமை தொடர்பில் பிள்ளையான் மீதான விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் முன்னாள் அரச புலனாய்வு சேவை இயக்குநரும் சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபருமான நிலந்த ஜெயவர்த்தனவை உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் போது கடமை தவறியமைக்காக போலீஸ் சேவையிலிருந்து நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுக்கு முன்னர் பெறப்பட்ட உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க தவறியதற்காக நிலந்த ஜெயவர்த்தன மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அவர் மீது சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டு தொடர்பில் பலகட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதன் அடிப்படையில் குற்றச்சாட்டின் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு அவரை பணியிலிருந்து உடனடியாக நீக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில்தான் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்த விதம் தொடர்பாக பிள்ளையானுக்கு எதிராக நடத்தப்படும் விசாரணைகள் தொடர்பான உண்மைகள் எதிர்காலத்தில் நீதிமன்றக்கு தெரிவிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.